சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். நெதன்யாகு ஒரு காட்டுமிராண்டி, மேற்கத்திய நாடுகள் இஸ்ரேலை ஆதரிப்பது வெட்க கேடானது. இஸ்ரேல் கட்டடத்தை தகர்த்த கமாஸ் இஸ்ரேலிய வீரர் பலி. மூன்றாம் உலகப் போருக்கு இழுக்கும் ரஷ்யா, சீனா. இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு பகுதியான கோலோன் ஹைட்ஸ் பகுதியில் உள்ள கால்பந்து மைதானத்தின் மீது வான்வழியாக ராக்கெட் மூலம் தாக்குதல் நடத்திய சம்பவம் பெரும் பரபரப்பினை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு இஸ்ரேல் பழிவாங்கும் தாக்குதலுக்கு தயாராகி வரும் நிலையில் கிஸ்புல்லா அமைப்பு லெபனான் எல்லையிலிருந்து பின்வாங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இஸ்ரேல் லெபனான் எல்லையின் தெற்கு பகுதிகள் மற்றும் அமைப்பு வலுவாக இருக்கும் பெக்கா பள்ளத்தாக்கில் இருந்து கிஸ்புல்லா பின்வாங்கியுள்ளது என்று எல்லைப்புற செய்திகள் தெரிவிக்கின்றன. லெபனானுக்குள் இஸ்ரேல் நுழைந்தால் ஒரு முழுமையான போரில் இஸ்ரேலை ஈரான் எதிர்த்து நிற்கும் என்று அந்த நாட்டு சார்பில் உறுதிப்பட தெரிவிக்கப்பட்டது. இதற்கு இடையில் மற்றுமொரு மத்திய கிழக்கு நாடான துருக்கி நாட்டின் அதிபரும் இஸ்ரேலுக்கு எதிரான இனி அமைதி காக்க முடியாது என்று தெரிவித்துள்ளார். பாலஸ்தீனத்துடனான இந்த போர் மொத்த மத்திய கிழக்குக்கு எதிரான போராக மாறும் வாய்ப்புகள் தென்பட தொடங்கியுள்ளது. உலக அரசியலில் நடுக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. போரை நிறுத்த ஐநா மற்றும் அமெரிக்க நாடுகளின் முயற்சிகள் எதுவும் தற்போது வரை பலனளிக்கவில்லை. ஒருபுறம் போரை நிறுத்தவும் மறுபுறம் இஸ்ரேலுக்கு நிதி வழங்கி வருகின்றது. தற்போது நடந்துள்ள கிஸ்புல்லா தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்துள்ள அமெரிக்க துணை அதிபர் கமலா ஹாரிஸ் இஸ்ரேலின் பாதுகாப்பை இரும்புக்கரம் கொண்டு உறுதி செய்வோம் என்று தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இஸ்ரேல் ஆக்கிரமித்துள்ள கோலோன் குன்றுகளில் உள்ள ட்ரூஸ் கிராமத்தின் மீது நடத்தப்பட்ட ராக்கெட் தாக்குதலை பிரெஞ்சு வெளியுறவு அமைச்சகம் கண்டித்துள்ளது. ஒரு புதிய ராணுவ விரிவாக்கத்தை தவிர்ப்பதற்கு சாத்தியமான அனைத்தையும் செய்ய வேண்டும் என்று பிரான்ஸ் கோருகிறது. மேலும் இது தொடர்பாக தொடர்புடைய தரப்பினருடன் நாங்கள் தொடர்ந்து பணியாற்றுவோம் என்று பிரான்ஸ் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. லெபனான், இஸ்ரேல் அல்லது ஆக்கிரமிக்கப்பட்டு பாலஸ்தீன பகுதிக்கு செல்ல வேண்டாம் என பிரான்ஸ் தனது குடிமக்களுக்கு தொடர்ந்து அறிவுறுத்தி வருகின்றது. இஸ்ரேல் மேற்கொண்டு வரும் இனப்படுகொலை நடவடிக்கையினை வலிமையினை கொண்டு நிறுத்த வேண்டும் என இந்திய காங்கிரசின் மூத்த தலைவர் பிரியங்கா காந்தி ஆவசமாக தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அமெரிக்கா நாடாளுமன்றத்தில் பேசியதற்கு அவர் கடும் எதிர்ப்பினை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து பிரியங்கா காந்தி கூறியதாவது: உலகில் உள்ள எந்தவொரு நாடும் இஸ்ரேல் அரசின் நடவடிக்கையினை கண்டிக்க வேண்டும். அவர்களின் நடவடிக்கை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. இந்த உலகம் போதிக்கும் நாகரிகம் நன்றிகளுக்கு புறம்பானவை. அவை இஸ்ரேலை எதிர்கொள்ள வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் உண்டு. அத்துடன் நல்ல இஸ்ரேலிய குடிமக்களும் அதன் அரசினை எதிர்க்க முடியும். காசாவில் ஒவ்வொரு நாளும் அப்பாவி குழந்தைகள், பெண்கள், தாய்மார்கள், வயோதிபர்கள், தந்தைகள், மருத்துவர்கள், செவிலியர்கள், பத்திரிகையாளர்கள் என ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கானோர் கொல்லப்பட்டு வருகின்றனர். இதற்கு மேலும் இது பற்றி பேசிக் கொண்டிருப்பது மாத்திரம் பயனில்லை.
அமெரிக்கா நாடாளுமன்றத்தில் பேசிய நெதன்யாகு இந்த போர் காட்டுமிராண்டித்தனத்திற்கும் நாகரீகத்திற்குமான போர் என்றார். உண்மையில் நெதன்யாகு செய்வதுதான் காட்டுமிராண்டித்தனம். இந்த காட்டுமிராண்டித்தனத்திற்கு மேற்கத்திய நாடுகள் தொடர் ஆதரவுகளை தந்து வருகின்றனர். இந்த காட்சிகளை பார்ப்பதற்கு வெட்கமாக உள்ளது என்று தெரிவித்துள்ளார். காசா போர் தொடங்கி 10 மாதங்கள் ஆகியுள்ள நிலையில் இந்தியாவின் ஆளும் கட்சியோ எதிர்க்கட்சியோ இது பற்றி பெருமளவில் வாய் திறக்கவில்லை. ஆளும் கட்சி இஸ்ரேலுக்கு மறைமுக ஆதரவினை வழங்கி வந்தது. அதே நேரம் இந்தியாவின் பாரம்பரிய பாலஸ்தீன ஆதரவு நீடிக்கும் என்று கூறி வந்தது. தற்போது முதன் முறையாக இந்தியாவின் எதிர்க்கட்சி மூத்த தலைவர் இஸ்ரேலினை விமர்சித்து இருப்பது சர்வதேச மனித உரிமை அமைப்புகளின் வரவேற்பினை பெற்றுள்ளது. அடுத்து தெற்கு காசாவில் ரபா நகரில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படை தங்கியிருந்த கட்டடத்தின் மீது டாங்கி எதிர்ப்பு ஏவுகணைகளை வீசி கமாஸ் படை தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதல் தொடர்பிலான சேதங்களை இஸ்ரேல் ராணுவம் வெளியிடவில்லை. இந்த நிலையில் இஸ்ரேல் ராணுவ கிவாடி படைப்பிரிவின் சார்ஜென்ட் அந்தஸ்து வீரர் ஒருவர் இந்த தாக்குதலில் காயமடைந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்தது. கமாஸ் தாக்குதலில் இதுவரை 331 இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் உயிரிழந்ததாக இஸ்ரேல் கூறி வருகின்றது. ஆனால் இந்த எண்ணிக்கையினை பாலஸ்தீன குழுக்கள் நிராகரித்துள்ளது. இஸ்ரேல் ராணுவமானது அதன் இழப்பு தொடர்பிலான விடயங்களை திட்டமிட்டு மறைத்து வருவதாக தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் காசா மீது இஸ்ரேல் நடத்தி வரும் இனப்படுகொலையில் இதுவரை 39,000க்கும் அதிகமானோர் கொல்லப்பட்டுள்ளனர். அத்துடன் 90,000க்கும் அதிகமானவர்கள் படுகாயம் அடைந்துள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் கடந்த 48 மணித்தியாலங்களில் ஒரே ஒரு முஸ்லிம் நாட்டில் மாத்திரமே காசா சார்பு போராட்டம் நடைபெற்றுள்ளது. 51 முஸ்லிம் நாடுகள் தற்போது மௌனமாக உள்ளனர். இருப்பினும் Netherlands, Japan, Scotland, America, Canada, Morocco, Belgium, Ireland, Germany, England, Norway, தென்கொரியா, பரகுவே, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் காசாவில் உடனடி போர் நிறுத்தம் கோரியும் பாலஸ்தீன் மீதான இஸ்ரேலிய இனப்படுகொலையை நிறுத்த கோரியும் இஸ்ரேலுக்கான ஆயுத ஏற்றுமதியை இடைநிறுத்துமாறு கோரியும் ஆர்ப்பாட்டங்கள் தொடர்ந்தும் நடைபெற்று வருகின்றன. அடுத்து சமீபத்தில் ரஷ்யா மற்றும் சீன போர் விமானங்கள் இணைந்து சர்வதேச எல்லையில் போர் ஒத்திகை நடத்திய விடயம் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனையடுத்து ஏதேனும் அசம்பாவிதம் நிகழுமானால் அதை எதிர்கொள்வதற்காக அமெரிக்க மற்றும் கனேடிய போர் விமானங்கள் பரபரப்பாக புறப்பட்ட சம்பவமும் நிகழ்ந்து உள்ளது. இருப்பினும் ரஷ்யா சீனாவின் போர் ஒத்திகையில் எவ்வித பதற்றமும் இல்லை என அமெரிக்கா தெரிவித்திருந்தது. என்றாலும் பாக்கிங்காங் பல்கலைக்கழக அரசியல் துறை பேராசிரியர் அன்டோனி கிளேஸ் ரஷ்ய மற்றும் சீன போர் விமானங்கள் இணைந்து சர்வதேச எல்லையான பெரிங்கடல் பரப்பில் குண்டு வீசும் திறன் கொண்டு போர் விமானங்களை கொண்டு போரொத்திகை நடத்தியது முக்கியத்துவம் வாய்ந்த விடயம் என தெரிவித்துள்ளார். நாசி ஜெர்மனியும் ஏகாதிபத்திய ஜப்பானும் இரண்டாம் உலகப் போரில் கைகோத்தன. அதே போன்றதொரு உறவை ரஷ்யாவும் சீனாவும் உருவாக்கியுள்ளது. ஆக அவர்கள் உலகை மூன்றாம் உலகப் போரை நோக்கி தள்ளக்கூடும் என்று அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.